Chanakya இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி மார்ச் 16 முதல். Contact 7338824242.
திட்டம் இளைஞர்களுக்கும் கல்லூரி வரைக்கும் மாணவர்களை படிக்க வைத்துவிட வேண்டும் என்று அந்த தமிழ் புதல்வன் திட்டமும் நம்முடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் மாணவர்கள் இந்த ஆண்டு பயனடைஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இனி மாணவர்களுடைய கல்லூரி படிக்கும் அளவும் நிச்சயமாக உயர்ந்து வரும். அதுபோல விடியல் பயணத்தின் மூலம் நம்முடைய அதிக அளவிலான பெண்கள், கோடிக்கணக்கான பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதம் 888 ரூபாய் குறைஞ்ச அளவு சேமிப்பாக இருக்கிறது என்பதையும் அவர் நம்முடைய திட்டக்குழுவினுடைய எப்படி நம்முடைய திட்டம் செயல்படுகிறது என்பதை ஆய்வின் மூலம் நம்முடைய முதலமைச்சர் அறிந்து வெளியிட்டுள்ள அறிக்கை 888 ரூபாய் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சேமிப்பாக இருக்கிறது இந்த விடியல் பயணம் மூலம் என்பதை வெளியிட்டுள்ளார்கள். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டம் எடுத்தாலும் அதில் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்து வருகிறார்கள். இந்த ஆண்டு 8 புதிதாக அரசு கலை கல்லூரி தொடங்கப்பட உள்ளது. அது தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒட்டப்பிடாரத்தில் ஒரு அரசு கலை கல்லூரி தொடங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதே போல விவசாயிகளுக்கு மானிய விலையில் எந்திரங்கள் வழங்கப்படுகிறது. டிராக்டர், நெல் அடிக்கும் அந்த நெல் அறுவடை செய்யும் எந்திரம், கதிரடிக்கும் எந்திரம், என்றெல்லாம் அவர்களுக்கு எந்திரங்கள் மானிய விலையில வழங்கப்பட்டு வருகிறது. அது அந்த விவசாய மக்களுடைய பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. அத்தனை விவசாயிகளும் அந்த மானிய விலையில் வழங்கும் அந்த எந்திரங்களை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அதுபோல இந்த ஆண்டுக்கும் எந்திரங்கள் மாநில விலையில் வழங்குறதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கல்விக்கு 46,767 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. மத்திய அரசு அந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்காக, அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்காக முந்தி சர்வன்னு இருந்தது, இவங்க சமத்துவ பேர் மறுபடியும் மாத்திட்டாங்க, சமஸ்கிருத பேரு சமக்ர அப்படின்ற பேர் மாத்திருக்காங்க. இதே பேர் மாத்துறதும் வரலாறு மாற்றுறதும் தான் ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு. நமக்கு 2172 கோடி ரூபாய் தரமாட்டேன்னாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் நேற்றைய பட்ஜெட்ல 46,767 கோடி ரூபாய் அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு கல்வித்துறைக்கு மட்டும் ஒதுக்கியுள்ளார்கள். தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார், நீ 2000 ரூபாய் 2000 கோடி தராட்டா போ, நீ 10,000 கோடி தராட்டாலும் நாங்க கேட்க போறதில்ல, எங்களுடைய தமிழகத்து திட்டம் தீட்ட எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம், அதற்காக மும்மொழி கொள்கையில் நாங்கள் கையெழுத்து போட போவதில்லை என்று உறுதியாக எதிர்த்து சொன்னார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைவர் காட்டிய வழியில எப்படி மும்மொழி கொள்கை நீங்க புதிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட்டாதான் நான் தருவேன்னாரு மந்திரி, போடான்ட்டாரு. கவனம் அப்படின்னு ஒரே கையாட்டி சொல்லவும் அரை மணி நேரத்துல அந்த பிரதான் மந்திரி வாபஸே வாங்கிட்டார்.
அரை மணி நேரத்துல நான் தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் சொன்னதை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்துல அந்த ஒரு எச்சரிக்கை கொடுத்ததுதான் தாமதம். மத்திய அமைச்சர் 3 முறை அந்த சபையில இந்த வாபஸ் வாங்குறாரு. அந்த அளவுக்கு இந்த கூட்டத்தொடரில் 39 எம்பிக்கள் நமக்கு இருந்தாலும் அந்த 543 எம்பிக்கள் இருக்கிற அந்த சபையிலே நம்முடைய தமிழக எம்பிக்கள் தான் முற்றுமையாக அதை ஆளுகை செஞ்சார்கள், கவனத்தை ஈர்த்தார்கள். தமிழன் அந்த அளவுக்கு சிறமை நாகரிகம் மற்றும் எப்படி சொல்ல முடியலாம், எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம், நம்முடைய நாகரிகம் எப்படிப்பட்டது என்றெல்லாம் எடுத்து கூறக்கூடிய அளவுக்கு இந்திய அளவில் தமிழின் பெருமை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கி உள்ளார்கள் நம்முடைய எம்பிக்கள். அதுல நம்முடைய எம்பி கனிமொழி அக்காவும் ஒன்று என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம் முதலமைச்சரே பாராட்டினார். 39 எம்பிக்களும் அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டீங்கன்னு சொல்லி நம்ம முதலமைச்சரே பாராட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டார்கள் அந்த நம்முடைய எம்பிக்கள் என்பதை நான் இங்கும் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே காலை உணவு திட்டம் முந்தையெல்லாம் நம்முடைய மாநகராட்சியில அரசு உதவி பெறும் பள்ளிக்கு கிடையாது, நம்ம டயசிசன் ஸ்கூலுக்கெல்லாம் கிடையாது. இனி இந்த ஆண்டு முதல் காலை உணவு திட்டம் 1 முதல் 5 வரை உள்ள பிள்ளைகளுக்கு மாநகர பகுதியில் உள்ள நகர பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பிள்ளைகளுக்கும் உண்டு என்று அறிவித்துள்ளார்கள். ஆகவே நம்முடைய தூத்துக்குடி நகரம் போன்ற நகரத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கும் பிள்ளைகளுக்கும் இனி காலை உணவு திட்டம் உண்டு என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறார். 20 லட்சம் கல்லூரி மாணவிகளுக்கு மடிக்கணினி அல்லது கைக்கணினி எது அவர்களுக்கு இஷ்டமோ அந்த கணினியை மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்கள் 20 லட்சம் பேருக்கு ஆண்டுக்கு வரும் ஆண்டில் வழங்கப்படும் என்பதை முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அதுபோல ராமேஸ்வரத்துல விமான நிலையம் அமைக்கப்படும் என்று ஏன்னா பின்தங்கிய பகுதியா இருந்த ராமேஸ்வரம் கடந்த 4 வருஷங்களில் நல்ல முறையில முன்னேறி வருகிறது, மாறி முக்காலம் மாறி பொழிகிறது, நல்ல செழிப்பாக இருக்குது. அந்த ராமேஸ்வரத்துல இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விமான நிலையம் அமைப்பதற்கு இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல மகளிர் உரிமை தொகை, மகள் தகுதியுள்ள பெண்கள், மகளிர் உரிமை தொகை கிடைக்காம இருக்கிற பெண்களுக்கும் இந்த ஆண்டு மீண்டும் விண்ணப்பம் பெற்றிட அவகாசம் வழங்கி வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை நேற்றைய பட்ஜெட்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்துள்ளார்கள். அதுபோல வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்டவங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளோம் என்பதையும் பட்டியலிட்டுள்ளார்கள். அதுபோல நான் முதல்வன் திட்டம் மூலம் பயிற்சி வழங்கி அவர்களுக்கு 2,60,000 மாணவர்களுக்கு தனியார் நிறுவனத்தில் நாம் வேலை வாங்கி கொடுத்துள்ளோம் என்பதையும் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.